Hello மக்களே, welcome back to our channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக வந்து பிரியங்காவை ஒரு பெரிய surprice பண்ணேன். பெரிய சர்ப்ரைஸ்னா ஆக்சுவலாக வந்து ஒரு கிட்கேட் வாங்கி கொடுத்தாலே அவள் பெரிய surprice ஆகிடுவா. அவ்வளோதான் அவ்வளோதான் எதிர்பார்ப்பா. ஒரு அஞ்சு ரூபா கிட்கேட் வாங்கினா போதும். பட் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கி ஒரு surprice பண்ணேன் ரீசெண்டாக. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இருக்க ரீசெண்ட் டைம்ஸில் வந்து கேர்ள்ஸ் எல்லாருமே வந்து நல்ல mobile தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா ஒரு சின்ன கிராக் இருந்தாலோ, ஈவன் நானுமே அப்படி தான் நினைப்பேன். ஒரு சின்ன கிராக் இருந்தாலோ, ஒரு mobile லைன் வந்தாலோ அதை யூஸ் பண்ணணுமா அப்படின்னு யோசிப்பேன். சரி எப்போ சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு தான் யோசிப்பேன். பட் பிரியங்கா வந்து ஒரு mobile யூஸ் பண்ணிட்டு இருக்கா. கிட்டத்தட்ட இதுதான் அந்த mobile. கிட்டத்தட்ட ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணேன் இந்த மொபைலை. அதுக்கப்புறம் வந்து பிரியங்கா ஒரு டூ இயர்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கா, நான் வந்து iphone வாங்கினதுக்கு அப்புறம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே கோடு வர்றதுக்கு இடமே இல்லை இந்த டிஸ்பிளேல. அப் அப்படி ஆயிடுச்சு. இருங்க காட்டுறேன். இங்கே பாருங்க எவ்வளோ கோடு இருக்குது இந்த டிஸ்பிளேல. ஆனால் வந்து இந்த mobile தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறா. என்கிட்ட கேட்கவே இல்லை, ஒரு mobile வேணும் மாற்றி கொடு அப்படின்லாம் எதுவுமே அவ கேட்டது கிடையாது. இதை எவ்வளோ தூரம் மோசமாக அடிப்பட முடியுமோ அவ்வளோ தூரம் என் பையன் போட்டு சதைச்சு வச்சிருக்கான். சம்டைம்ஸ் நானே போயிட்டு அவள்கிட்ட கேட்டிருக்கேன், ஏன் இந்த மொபைலே வச்சிருக்கிற, நான் வேணா வாங்கி தரட்டுமா வேற mobile அப்படின்னு. பட் இல்லை, அதெல்லாம் வேண்டாம், எதுக்கு காசு வேஸ்ட் பண்ணிட்டு அப்படிலாம் சொல்லுவா. ஈவன் வாங்க வேணாம், இப்போ எது இந்த mobile எப்போ முழுசா போகுதோ அப்போ இன்னொரு mobile வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தா. பட் இவ கிளினிக்லாம் போவா. இவளோட பேஷண்ட் நானே நிறைய டைம் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். இவளோட பேஷண்ட்ஸ் எல்லாமே வந்து நல்ல mobile வச்சிருப்பாங்க. இவ பார்த்தா இந்த உடஞ்சு போன mobile, கோடு வந்த லைன் வந்த mobile தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பா. இதுல பாருங்க பின்னாடி எவ்வளோ ஓட்ட ஓட செல்லி செல்லோ டேப்லாம் ஒட்டி வச்சிருக்கா. கேலக்ஸி எஸ் டென் பிளஸ் தான் இது. ஆக்சுவலாக வந்து ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. சூப்பர். ஆனால் இன்னுமே வந்து நல்லா உழைக்குது, அதான் உண்மை. வேற mobile எதுவாக இருந்தாலும் இவ்வளோ தூரம் லாங் லாஸ்டிங்காக வராது, அதுவும் இருக்குது. பட் ஒரே இஷ்யூ என்னன்னா, ஈவன் கமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே பிரியங்கா தான் மோஸ்ட்லி ரிப்ளை பண்ணுவா யூடியூப்ல. ஸோ இது மாதிரி லைன் இருக்கும்போது அது என்ன எழுதியிருக்காங்கன்னு கூட ரீட் பண்ண முடியாது ஒழுங்கா. ஸோ இவ்வளோ விஷயம் இருக்குது இந்த மொபைலில். சம்டைம்ஸ் வருண் தூக்கிட்டு போய் விளையாண்டுட்டு இருப்பான், இல்லை அவன் யூடியூப் இன்ஸ்டான்ட் அது மாதிரி ஏதாவது பார்த்துட்டு இருப்பான், இல்லை லாரி கார்ட்டூன்ஸ் ஏதாவது பார்த்துட்டு இருப்பான். இப்போ துரு அவன் பங்குக்கு தூக்கி தூக்கி போட்டு விளையாடுறான். அவன் கையில கொடுத்தோம்னா இப்படி ஒரே வீசு, அவ்வளோதான். அதில் சதஞ்சது தான் இந்த கார்னர்ஸ் எல்லாம். ஸோ ஸ்டில் இன்னியும் வந்து இந்த mobile நம்பி ஒரு யூஸும் இல்லை. ஸோ அதனால பிரியங்காவுக்கு வந்து ஒரு mobile தான் புதுசாக வாங்கி கொடுத்துருக்குறேன். ஸோ அதை எப்படி நான் surprice பண்ணேன் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அதான் சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு ரூபா சாக்லேட் வாங்கி கொடுத்தாலே ஹாப்பி ஆயிடுவா. இவ்வளோ காஸ்ட்லி mobile, அதாவது iphone fifteen pro கரெக்டாக சொல்லிட்டேன். ஸோ அதுதான் வாங்கி கொடுத்தேன். வாங்க எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காருன்னு நீங்களே பாருங்க. ஸோ எம்ஆர்பி எலக்ட்ரானிக்ஸ் தான் வந்திருக்கோம். இங்கே தான் வந்து பிரியங்காவுக்கு புது mobile வாங்க போகிறேன்.
ஆ கொடுங்க, கொடுப்பாங்க.
ஹலோ.
Reality reality couple vlogs. இதுல இன்ஸ்டா இல்ல, நார்மல் யூடியூப். ஓகே. இது ஒன்று இருக்கு. கிட்டத்தட்ட டைம் வந்து பத்து மணி ஆயிடுச்சு. இப்போதான் ஷாப்ல இருந்து கிளம்புறோம். ஷாப்பே பூட்ட போறாங்க. அப்படியே திருப்பி காட்டுங்க ஷாப்பை. ஷாப்பே பூட்டிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ அவ்வளோதான். இப்போதான் நம்ம கிளம்பி போக போகிறோம். இது மயிலாப்பூர்ல இருக்குது. ஆக்சுவலாக சிட்டி சென்டருக்கு ஆப்போசிட்ல. நம்ம இப்போதான் வீட்டுக்கு கிளம்புறோம். இங்கேருந்து போக எப்படியும் ஒன்றரை மணி நேரம் ஆகும். ஸோ காலைல ஆஃபீஸ் வேறு இருக்குது. அதனால் நைட்டு surprice பண்ண முடியாது கண்டிப்பாக பிரியங்காவை. நாளைக்கு தான் பார்க்கணும். வாங்க பார்க்கலாம். ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன். இப்போ டைம் எக்ஸாக்டாக பார்த்தா லெவன் தேர்ட்டி. ஸோ இவ்வளோ நேரம் இருக்குது. பட் இப்போ உள்ளே தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக போய் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஸோ அதனால் நாளைக்கு ஆஃபீஸ் இருக்குது. ஸோ போயிட்டு வந்து தான் என்னோடய சர்ப்ரைஸை வந்து கொடுக்கணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
Happy birthday.
பார்த்தீங்களா? வீட்டுக்கு வந்தேன், டப்புன்னு ஹாப்பி பர்த்டேன்ட்டீங்க.
ஒருத்தர் ஸ்பேர் பாடியா சுத்துறாரு, இப்பதான் பனியன் எடுக்கிறார். ஐயோ ஐயோ, போடுங்க.
கேக்கு ஃப்ரிட்ஜுள்ள இருக்கா?
கேக்கா? டேய் வாங்கி வைக்கலடா, நாளைக்கு தான்டா வெட்டணும். அடப்பா.
கேக் இல்லை அதுக்காக.
பரவாயில்ல, சும்மா வந்துட்டு போனதுக்கு ஒரு ஐநூறுரூபா.
இப்போ தான் ஆஃபீஸ் போயிட்டு வந்தேன். இப்போ தான் பிரியங்காவுக்கு போயிட்டு நேற்று வாங்கின mobile கொடுக்கலான்னு இருக்கேன். இன்றைக்கி ஆஃபீஸ்லேருந்து வரதுக்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. யூஸ்வலாகவே ஆஃபீஸ் அப்படின்னா வந்து பிரியங்கா வந்து அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போயிடுவா. பக்கம் தானே இருக்குது. ஸோ ஈவினிங் நான் ஆஃபீஸ்லேருந்து வந்தோன்னே போய் கூட்டிகிட்டு வருவேன். ஏன்னா இவனுக்கு ரெண்டு பேரை தனியாக மேய்க்க முடியாது. வருண் வீட்டை க்ளீன் பண்ணிட்டு இருக்கானா? சொல்லிட்டேன்ப்பா நைட்டேனா. இன்னைக்கு என்னோட மச்சானோட பர்த்டே. எங்கே இருக்கான் அவன்? ரூம்குள்ளே போயிட்டானா? நான் போய் சொல்லிக்கிறேன். நேற்று நைட்டே அவனுக்கு விஷ் பண்ணிட்டேன் நீ தூங்கும் போதே. ஏதா
சாண்டிக்கெல்லாம் பொட்டு வச்சே, ஆம்பளைங்களுக்கெல்லாம் பொட்டு வச்சு ஸ்வீட்லாம் வை. தாத்தாவை கடையில போய் அல்வா வாங்கிட்டு வந்து சாண்டிக்கு வை.
ஆ, அதுக்கு காட்டி நீ சாப்பிட்றதுக்கு எல்லாத்தையும்.
மாலைலாம் போடு. எனக்கும் கொஞ்சம் ஒரு வைடா.
பிரியங்கா வெளியே வா. surprice. ஆமா, surprice னு சொன்னா கூட எந்திரிக்க மாட்டா பாருங்க. இதனாலதான் இவங்களுக்கெல்லாம் சர்ப்ரைஸே பண்றது இல்ல. ஆமா, surprice னா எல்லாரும் ஓடி வருவாங்க. எவ்வளவு பாரு போய் ரெடியாகி மேக்கப் போயிட்டு தலை சீவி பல்லு விளக்கிட்டு வாப்போம். இந்தா.
இந்தா.
உங்களோட எக்ஸ்பிரஷன் நான் பார்த்தே ஆகணும். கெஸ் பண்ணிட்டியா என்னன்னு?
சலுக்கு பச்சா சலுக்கு பச்சா சலுக்கு.
ஐபோனா?
ஆ
நான் ஓபன் பண்றேன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஓபன் பண்ணி கீழே போட்டுறாதீங்கப்பா. கீழே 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 இப்படி வைங்க. ஆ இப்போ ஓபன் பண்ணுங்க.
ப்ரோவா?
ஆமா. எப்படா இருக்கு வருண்?
நல்லா இருக்கு.
சரி அப்பா வச்சுக்கட்டுமா அம்மா வச்சுக்கட்டுமா? அது
அம்மா வச்சுக்கிட்டோம். அப்பா
அப்பாக்கு. சரி ஓபன் பண்ணு, ஓபன் பண்ணு, நீயே ஓபன் பண்ணு.
இது
நீ ஓபன் பண்ணு. ஏய் ஏன்டா ப்ரோலாம் என்ன
வாவ், சும்மாதான்.
சும்மா?
அப்பா
ரொம்ப நாளா எனக்கு வாங்கணும் ப்ரோன்னு நினைச்சேன். சரி ஓகே இவளுக்கு வாங்கி கொடுப்போம். என்னப்பா
அப்பா இதுல லாரி கார்ட்டூன்லாம் வரும்னு சொல்லி
mobile ஐ தொட்ட நீ கெட்ட.
ஆமா உண்மையாவே வா.
ஆமாடி, அவளே நம்ப மாட்டா. நான் இவ்வளோலாம் காசு கொடுத்து வாங்க மாட்டேன்னு அவளுக்கே தெரியும். பட் வாங்கிட்டேன். கலர் நல்லா இருக்கா?
நீங்க
சூப்பரா இருக்கு.
இங்க பாருங்க ஒயரு.
தரோ ஆ கேமரா போட்டு அமுக்குறான்.
அச்சச்சோ, அச்சச்சோ.
தாவிட்டு வரா.
அவன் விளையாட்டு பொருள் நினைத்து விட்டான். ஏய் சீரியஸாவா?
ஆமாடி, எத்தனை டைம் கேட்பேன்? நான் என் சொந்த காசுல வாங்கினேன்.
எல்லாம் வாடகை காசுலயே வாங்குவாங்க.
ஆ
ஏய் எனக்கு வேணாம் மாமா, சீரியஸா சொல்ற. பசங்க கிட்ட எல்லாம் மேய்க்க முடியாது.
ஆ, அப்புறம்
நீ யூஸ் பண்ணிக்கோ. என்ன
அப்ரூவல் வந்துருச்சு. எனக்கு தான் எனக்கு தான் வாங்கினேன். சரி சரி பரவாயில்ல வச்சுக்கோ.
வா. ஏய் இல்ல சீரியஸா தான் நான் சொல்றேன். இங்க பாரு இப்பவே இது பண்றான்.
ஹாப்பியா?
என்னால நம்பவே முடியல. இரு ஹாப்பியா.
இன்னும் அந்த அதிர்ச்சியில இருந்து பேர் அதிர்ச்சியில இருந்து வெளியே வரலையா நீ?
ஆமா எப்ப போனீங்க?
ஓகே ரைட்டு. நான் நேற்று நைட் அதுக்கு தான் போனேன்.
அடப்பாவிங்களா.
இவள்கிட்ட போய் சொல்லிட்டு வெளியே போயிட்டு வந்துட்டேன். ஒரே ஃபோனு, எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு அந்த மைனா படம் மாதிரி.
எப்ப வரீங்க?
ஆமா
நைட் ஆயிடுச்சு பன்னெண்டரை. இது என்னது லெவன் தேர்ட்டி மேல ஆயிடுச்சு.
ஆமா, என்னை கடத்திட்டு போயிடுவாங்க, என்னை கடத்திட்டு போயிடுவாங்க.
ஆ என்னது? ஆமா என் தனுசு ராசிக்கு நேரம் சரியில்லைப்பா, அதனாலதான் கேட்டேன்.
ரைட்டு.
இங்க பாருங்க, இவங்க இந்த மொபைலே படாத பாடுபடுது இவங்க கிட்ட. இதுல ஐபோனை நான் வச்சுட்டேன்னா என்ன பாடுபடும்? ஏன் இப்படி பண்றீங்க?
ஹலோ,
கேட்டிருக்கலாம்ல.
ஸோ பிரியங்காவோட mobile வந்து இதுதான். ஒரு டாக்டர் யூஸ் பண்ற mobile வந்து பாருங்க மக்களே.
ஏன் யூஸ் பண்ண மாட்டாங்களா?
<laughs> எத்தனை கோடு, இதுக்கு மேல இந்த கோடு வருமா? fifteen pro வாங்கி கொடுத்துட்டேன். ஆனா வந்து சிம் கார்டு இன்னும் மாத்தல. இன்னும் வந்து என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, இங்க பாருங்க, ஃபோ கேஸ் போட்டு வந்துட்டேன், மேல போய் இதெல்லாம் ஒட்டிட்டு வந்துட்டேன். பட் இன்னும் என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, நான் என்ன யூஸ் பண்ண சொல்றா, நான் அவ யூஸ் பண்ண மாட்டாளாமா, எதுக்கு எனக்கு இந்த காஸ்ட்லி mobile லாம் அப்படின்னு என்கிட்டயே கேட்டுட்டு இருக்கிறா. என்ன சொல்றது, இவ்வளவுதான் அவளோட ரியாக்ஷனு. ஆக்சுவலாக இந்த mobile எல்லாம் வந்து இவ்வளோ காசுலாம் செலவு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ஐடியாவே கிடையாது. யூஸ் ரியலி எனக்கு அந்த மாதிரி ஐடியாலாம் கிடையாது. ஆக்சுவலாக iphone thirteen வாங்கினேன் நான், செவன்ட்டி கேக்கு லான்ச் ஆன உடனே வாங்கினேன். அப்போ யோசிச்சேன் இவ்வளோ காஸ்ட்லியாக ஒரு mobile வாங்கணுமா அப்படின்னு. பட் உண்மையாகவே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. மேபி உங்களுக்கு தெரியுதா தெரியுமா இல்லையாலாம் தெரியல, என்கிட்ட கேமராலாம் கிடையாது. ஈவன் லேப்டாப்புமே ஆஃபீஸ் லேப்டாப் தான், என்னோட பர்சனல் லேப்டாப்லாம் எதுவும் கிடையாது. ஸோ மொபைலில் தான் வீடியோ எடுப்போம், மொபைலில் தான் எடிட் பண்ணுவோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. சரி எங்களுக்கு யூஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இப்போ ஒரு ப்ரோ ஒன்று வாங்கியிருக்கிறேன். இல்லைனா இதுல எல்லாம் இவ்வளோ அமௌண்ட்லாம் வந்து ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன் நானே. சரி ஓகே பிரியங்காக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு வாங்கி கொடுத்தேன். பட் அவ்வளோதான் அவளோட surprice ரியாக்ஷன். சாரி என்னோட surprice க்கு அவ்வளோதான் அவளோட ரியாக்ஷன் இருக்குது. ஓகே மக்களே, ஸோ இன்னொரு நெக்ஸ்ட் இன்னொரு vlogல உங்க எல்லாரும் மீட் பண்ற வரைக்கும் until then bye from Reality Couple Vlogs. Bye bye.